ஒரு பைக்கில் இரண்டு இளைஞர்கள் வராங்க. அவங்க இப்போ என்ன செய்கிறாங்கன்னு மட்டும் பாருங்கள். இங்கே பாருங்கள், பைக் வந்து கீழே விழுந்தது மாதிரி பைக்கை வச்சிடுறாங்க. அடிபட்டு கீழே கிடப்பது போல அவங்க நாடகம் நடத்துகிறார்கள். இப்போ பாருங்க, இந்த மாதிரி ஒரு ரோட்டில் வந்து பைக் கீழே கிடக்குது, இரண்டு நபர்கள் இப்படி படுத்துட்டு இருக்காங்கன்னா யாராவது ஒருத்தர், அந்த நல்ல மனிதர்கள் யாராவது அந்த வழியாக வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், பார்த்த உடனே பதட்டப்பட்டு அவங்களுக்கு முதலுதவி செய்து அவர்களை வந்து ஹாஸ்பிட்டலில் அனுப்பணும்னு முயற்சி பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் இங்கே பாருங்க, ஒரு ஸ்கூட்டி ஒன்று வருது. அதில் வந்து கணவன் மனைவி இரண்டு நபர்கள் வந்து அதை பார்க்குறாங்க. பார்த்த உடனே நிறுத்திடுறாங்க. நிறுத்திட்டு என்ன செய்கிறாங்கன்னு பாருங்கள். உடனே பாருங்கள், அவர் ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணி ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணுறாரு. நபர்களை செக் பண்ணுறாரு. உடனே உங்களை காப்பாற்றணும்னு முயற்சி பண்ணுறாரு. ஸோ ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணிவிட்டு அங்கே பாருங்கள், அவங்களுக்கு ஏதாவது அடிபட்டிருக்கான்னு செக் பண்ணுறாங்க. அந்த பெண்மணியும் பாருங்கள், அந்த கீழே கிடக்கக்கூடிய நபருக்கு வந்து ஏதாவது காயம் பட்டிருக்கான்னு செக் பண்ணுறாங்க. சரி, இந்த நடு ரோட்டில் கிடக்கிறாங்க, இவங்களை வந்து மெதுவாக தூக்கி ஒரு ஓரமாக நிறுத்தி விடலாம், அவங்கள கொஞ்சம் காப்பாற்றிடலான்னு சொல்லிட்டு அதற்கு உண்டான அனைத்து முதலுதவிகளும் செய்கிறாங்க. அங்கே பாருங்கள், அந்த நபரை வந்து அப்படியே அவர் வந்து தூக்க முயற்சி பண்ணுறாரு. தூக்கி ஒரு ஓரமாக கொண்டு போகிறாரு. இப்போ அந்த இளைஞன் பாருங்கள் என்ன பண்ணுறான்னு பாருங்கள். சற்றும் எதிர்பாராத ஒரு நேரத்தில் அவன் செய்யக்கூடிய அந்த காரியத்தை பாருங்க. அந்த பெண்மணியின் கழுத்தை பிடித்து நெரிக்க ஆரம்பிச்சிட்றான். அதே மாதிரி அந்த கணவனுடைய கழுத்தையும் நெரித்து அவர்களை மயக்கமடைய செய்து காயப்படுத்தி கீழே போட்டு வர்றாங்க. இது ஒரு விழிப்புணர்வு பதிவு. தயவு செய்து இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இப்போ பாருங்க, அவங்க பேக்கெட்டில் இருக்கக்கூடிய பணம் என்னெல்லாம் அவங்க வச்சுருக்காங்களோ, ஃபோன் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அவர்களுடைய பைக்கையும் அவர்கள் திருடிக்கொண்டு சென்று விடுகிறார்கள். ஸோ இந்த இரண்டு திருடர்கள் எப்படியெல்லாம் நாடகம் பண்ணி சக மனிதனை வந்து காயப்படுத்தி அவர்களுடைய பொருட்களை எப்படி அபகரிக்கிறாங்கிறது தான் இந்த விழிப்புணர்வு பதிவு நமக்கு கற்றுத்தருகிறது. ஸோ இந்த பதிவு எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி.